இந்த ஜென்ரேஷன் குழந்தைங்க உளுந்துக்களியை நம்ம எவ்வளோ தான் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தாலும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி சாப்பிட மாட்டாங்க. இந்த ஒரே ஒரு பொருள் மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்து செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்களே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அரை கப் ராகியை ஃப்ரை பேனில் சேர்த்து ஃப்ரை பண்ணணும். Ragi எந்த கப்பில் அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்லையே இந்த ரெசிபிக்கு தேவையான மற்ற எல்லா திங்ஸையுமே அளந்து எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஸ்டவ்வை மீடியம் ஹீட்டில் வச்சு 5 நிமிஷம் ராகியை ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நெக்ஸ்ட்டு அதே பேனில் ஒரு கப் உளுந்தும் சேர்த்து ஃப்ரை பண்ணணும். உளுந்து வறுபட்டதுமே நமக்கு நல்லா தெரியும். உளுந்து லேசாக ப்ரௌன் கலருக்கு மாறினதும் பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பேனில் அரை கப் பச்சரிசியும் சேர்த்து ஃப்ரை பண்ணி அதே பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இது கூட 3 ஏலக்காயும் சேர்த்துருக்கேன். சூடு ஆறுனதும் மிக்சர் ஜாருக்கு மாற்றி கிரைண்ட் பண்ணிக்கணும். ரொம்ப பவுடரை அரைச்சி எடுக்காமல் லேசாக நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. Ragi Ulunthu halwa mix ready. இந்த மாவை நம்ம ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா 3 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இனி இந்த மிக்ஸில் இருந்து ragi ulunthu halwa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் அரை கப் வெல்லம், 1 கப் தண்ணி சேர்த்து வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சதும் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு ஃப்ரை பேனில் சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்ச ragi ulunthu மிக்ஸிலேருந்து அரை கப் சேர்த்துடலாம். அரை கப் வெல்லத்துக்கு அரை கப் மிக்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். ஸ்டவ் லோ ஹீட்லேயே இருக்கட்டும். மாவு சேர்த்ததும் கொஞ்சம் கட்டிப்பட தான் செய்யும். கட்டிகளை உடனே உடச்சி விட்டுட்டோன்னா ஈஸியாக உடஞ்சி விழுந்துடும். மாவு இந்தளவு திக்கானதும் 2 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த ragi ulunthu halwaவுக்கு 2 ஸ்பூன் நெய் போதுங்க. உங்களுக்கு இன்னும் நெய் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நட்ஸும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிட வேண்டியது தான். Ragi ulunthu halwa ரெடி பண்ணிட்டோம். இந்த halwa வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.